அண்ணா நீ கர்நாடகா கஸ்டமர் ஒரே பார்ட்டிக்கு 9 மாடு ஃபார்ம் பார்ட்டிக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். சிந்தாமணியில் HFனு HF மட்டும்தான் அதிகமாக வருதுங்க. இப்போ நம்ம கருங்கல்பாளையத்தில் வந்து எல்லா கலப்பின மாடும் வருங்க. இது பார்த்தீங்கன்னா 6 பல்லு ரெண்டாம் நீத்து ரெட்டிஷ்னு சொன்னேன் உங்களுக்கு. இது மூஞ்சி மட்டும்தான் கிராஸுங்க. இதே கொஞ்சம் மொட்டை டைப்ல இருந்திருந்தா நல்ல குவாலிட்டியான மாடுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 70 ரூபா பட்ஜெட் வந்துச்சுங்கண்ணா. மூணா நீத்து மாடுங்கண்ணா. இன்னும் கண்ணு போடுறதுக்கு 5 நாள் ஆகுங்கண்ணா. இது ஒரு 75லேருந்து 80க்குள்ளே வந்துருச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 20க்குள்ளே கறக்கும். எல்லாமே சென மாடு தான் எடுத்திருக்குங்கண்ணா. ஏன்னா அவங்க கொஞ்சம் லாங் போகிறவங்க, அதனால பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் 5 நாளில் கண்ணு போடுறோம். அவங்க கிளைமேட்டுக்கு போய் செட் ஆனதுக்கப்புறம் கண்ணு போடும். அதுக்கு தகுந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி எடுத்துருக்குங்க. ஆனால் வர வாரங்களில் பார்த்தீங்கன்னா நம்மளது Erode தாங்கண்ணா வீடு. இப்போ வந்தாலும் அவங்களுக்கு மாடு நான் அரேஞ்ச் பண்ணி வச்சிருப்பேன். லோக்கலு மார்க்கெட்டு அவங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துக்கலாங்க.
அண்ணா வணக்கண்ணே.
அண்ணா வணக்கம்ண்ணா.
உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
அண்ணா என் பேர் GOWTHAMண்ணா.
சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Erode கருங்கல்பாளையம் சந்தையில் இருக்கோம்.
ஆமாங்க ஆமாங்க.
வியாழக்கிழமை இந்த சந்தை நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த சந்தையை பற்றி உங்களை பற்றி ஒரு அறிமுகம் கொடுங்கண்ணே.
நம்ம சந்தை பார்த்தீங்கன்னா நம்ம Erode மாவட்டத்தில் தான் இருக்கேங்க. நம்ம Erode கருங்கல்பாளையம் மார்க்கெட்டில் வார வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு மாடு எடுத்து கொடுத்துட்ருக்கேங்க.
சரிங்கண்ணே.
ஆல் ஓவர் கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா எல்லா கஸ்டமருக்கும் மாடு எடுத்து கொடுத்துட்ருக்கேங்க.
சரிங்க.
அவங்க கஸ்டமர் இப்போ கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி பார்த்து அரேஞ்ச் பண்ணி எடுத்துறேங்க. அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துட்ருக்குங்க.
சரிங்க. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை நம்ம கருங்கல்பாளையத்தில் இருக்கோம்.
ஆமாங்க ஆமாங்க.
ஸோ இன்றைக்கி எத்தனை மாடு எடுத்து கொடுத்துருக்கீங்கண்ணே?
அண்ணா இன்றைக்கி ஒரு 9 மாடு எடுத்துருக்கேங்கண்ணா.
9 மாடு.
ஆமாங்க.
என்னென்ன ஊர்லேருந்து வந்தாங்க?
அண்ணா நீ கர்நாடகா கஸ்டமர் ஒரே பார்ட்டிக்கு 9 மாடு எடுத்து கொடுத்துருக்கேங்கண்ணா.
ஓ, ஒரே ஆளுக்கே 9 மாடு எடுத்து.
ஒரே ஆளுக்கு 9 மாடு ஃபார்ம் பார்ட்டிக்கு எடுத்து கொடுத்துருக்கேன்.
சரிங்க. என்னென்ன மாடு கேட்டுருந்தாருங்க? 9.
ஆனால் எல்லாமே HF, Sindhu cross, fact conduct வேணும் அப்படின்னு சொன்னனால HF வந்து பால் அதிகமாக வருங்க.
ஆ ஆ ஓகே
கிராஸ் டைப் மாடு ஜெர்சி, சிந்து கிராஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பால் கொஞ்சம் கம்மியாக வரும்.
ஓகே.
அது எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்குங்கண்ணா.
ஆ
HF கொஞ்சம் பால் ஜாஸ்தியாக வரும், ஃபேக்ட் கம்மியாக வரும்.
ஓ
அதனால் ஜெர்சி, HF எல்லாம் கலந்து எடுத்துருக்கு.
ஓகே. கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா சிந்தாமணி சந்தை இருக்கும்போது அவங்க ஏன் வந்து நம்ம கருங்கல்பாளையத்தை சூஸ் பண்ணாங்க?
ஆமாண்ணா. ஆனால் கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குன்னு வராங்க.
ஆ,
அது செலக்ட் பண்ணி எடுத்துருக்கேன். ப்ரீடெல்லாம் மிக்சிங்காக இருக்கனால வந்திருக்காங்க, எடுத்து கொடுத்துருக்கேன்.
கர்நாடகாவில் விலை எப்படி இருக்கும், நம்ம கருங்கல்பாளையத்தில் எப்படி இருக்கும்?
ஆனால் கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா HFனா HF மட்டும்தான் வருதுங்கண்ணா அதிகமாக.
சரி.
சிந்தாமணியில் HFனா HF மட்டும்தான் அதிகமாக வருதுங்க.
ஆ
இப்போ நம்ம கருங்கல்பாளையத்தில் வந்து எல்லா கலப்பின மாடும் வருங்க.
ஆ
அதனால் வந்து கலந்து எடுத்துக்கலாம். இப்போ HF வந்து ஃபேக்ட் கண்டென்ட் இருக்காதுண்ணா.
ஆ ஓகே.
நீங்கள் 1.5 லட்சம் கொடுத்து மாடு வாங்கினாலுமே பால் 28 ரூபா 30 ரூபாய்க்குள்ளே தான் போகுங்க லிட்ரு.
ஓ,
இதே பார்த்தீங்கன்னா ஜெர்சி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கினாலுமே அது லிட்டரு 40 ரூபா 45 ரூபாய்க்கு எடுத்துப்பாங்க.
ஃபேட்டு அதிகமாக இருக்கும்.
ஃபேக்ட் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். அப்படிங்கும் போது மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறாங்க. பால் அதிகமாக வேணும், ஃபேக்ட் ஓரளவுக்கு நார்மலாக வேணும்.
ஆ
அவங்க போடுற தீனிக்கும் பால் ஊற்றுறதுக்கும் கரெக்டாக இருக்கணும் இல்லைங்களா?
ஆமாம்.
அப்படிங்கும் போது வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து கொடுத்துருக்கேங்கண்ணா.
சரிங்க. இப்போ விலையில வந்து ரெண்டுமே வித்தியாசப்படணும். நீங்கள் அங்கே எப்படி இருக்கும் விலை, இங்கே எப்படி இருக்குங்க?
ஆமாங்க. ஆனால் அங்கே எல்லாம் ப்ரீடுக்கு தகுந்த ரேட்டுங்கண்ணா.
ஆ
அங்கே குவாலிட்டிக்கு தகுந்த ரேட்டு கொடுப்பாங்க.
ஆ
அங்கே ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பொருளுக்கு தகுந்ததாங்கண்ணா. ஒன்றும் பெருசாக சொல்ல முடியாது.
ஆ
ரேட்டெல்லாம் நார்மலான ரேட்டு தான், ஒன்றும் பெருசாக இல்லைங்க.
சரிங்க. அந்த 9 மணி பார்த்துடலாமா?
9 மாடு பார்த்துலாங்க. இப்போ இந்த 9 மாட்டில் மொதல் மாடு பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக்னு சொல்லுவாங்க.
சரி.
இது வந்து HFலேயே வந்து கிராஸ் ஆல் பிளாக் ப்ரீடுங்க.
இது வந்து நார்மலான பட்ஜெட்டில் எடுத்ததுங்கண்ணா. இது பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபா 55 ரூபா பட்ஜெட் தான் எடுத்ததுங்க.
அதுலேயே வந்து முடிஞ்சிருச்சு.
அதுலேயே முடிஞ்சிருச்சுங்க. இது ஒரு வீட்டு யூஸுக்கு, வீட்டுக்கு தேவைப்படுறவங்க, நம்ம வீட்டுக்கு தேவைப்படுற நம்ம குழந்தைக்கு மட்டும் இருந்தால் போதுங்க பால் அப்படிங்கும் போது ஒரு 50 ரூபா பட்ஜெட் இருந்தால் போதுங்க.
ஆ ஆ ம்
அதுலேயே வந்து காலையில் 5, சாயந்தரம் ஒரு 4, 9 to 10 litre வர மாதிரி எடுத்துக்கலாங்க.
ஓ சரி ஓகே.
இது ஒரு 50 ரூபா பட்ஜெட் வந்துச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா 6 பல்லு ரெண்டாம் நீத்து ரெட்டிஷ்ன்னு சொன்னேன் உங்களுக்கு, ரேர் பிரீடுன்னு சொல்லியிருந்தேன்.
நம்ம ரேர் பிரீடு வேறு சொன்னீங்க.
இது மூஞ்சி மட்டும்தான் கிராஸுங்க.
ஆ
இது கொஞ்சம் மொட்டை டைப்பில் இருந்திருந்தா நல்ல குவாலிட்டியான மாடுங்க.
ஆ
இது அவ்வளோ சீக்கிரம் விட்டுருக்க மாட்டாங்க மாட்டுக்காரு. இது முகம் மட்டும் கிராஸாக போயிடுச்சுங்க.
ஓ
மற்றபடி பின்னாடி எல்லாம் ரெட்டிஷ் தான், முகம் மட்டும் கிராஸாக போயிடுச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 70 ரூபா பட்ஜெட் வந்துச்சுங்கண்ணா.
ஓ அடுத்த மாடுண்ணா?
அது ஒரு 5 லிட்டருக்கு மேலே ஒரு பால். இது பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ங்கண்ணா, மூணா நீத்து மாடுங்கண்ணா. இன்னும் கண்ணு போடுறதுக்கு 5 நாள் ஆகுங்கண்ணா.
ஓகே.
இது ஒரு 80 ரூபா பட்ஜெட் வந்துருச்சுங்கண்ணா. ஒரு 75லேருந்து 80க்குள்ளே வந்துருச்சுங்க.
ஆ
இது பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 20க்குள்ளே கறக்கும். இது நார்மலான பட்ஜெட் தான், சிந்து கிராஸுங்க.
சரி.
இது பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்து.
ஆ
இது ஒரு 8 7 ஒரு 5 லிட்டர் வரும் ஒரு நாளைக்கு.
ஆ
இது நார்மலான ஒரு 60 ரூபா பட்ஜெட் வந்துச்சுங்க.
சரிங்க.
இது ஹெச்எஃப்ங்க, தலைச்சங்கடாரி 4 பல்லு.
ஆ சரி.
இது பார்த்தீங்கன்னா இன்னொரு கண்ணு போடுறதுக்கு ஒரு மாதம் ஆகுங்க.
ஓ
ஒரு மாதம் ஆகுங்க. இது ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கிடச்சிதுங்க. இது ஒரு 70 ரூபா பட்ஜெட்டு கிடச்சிதுங்க.
ஆ
68 ரூபா சம்திங் தான் வந்ததுங்க.
ம்
இது பார்த்தீங்கன்னா ஒரு இன்னொரு ஒரு மாதம் பிடிக்கும். இது கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 8 7 5 வருங்க.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா நாட்டு கிராஸுங்கண்ணா, சிந்தில் கிராஸ் மாடுது.
ம் ஓகே. இதில் வெயில் அடாப்ட் ஆகிங்களா?
ஆமாம், இது வெயில் அடாப்ட் ஆகுங்க.
ஆ
வெயில் மழை இது எல்லாத்துக்கும் அடாப்ட் ஆகும்.
ஆ ஆ
இது ஒரு மாதத்துக்கு மேலே பிடிக்குங்க. இது கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் எடுத்தேன். 62 ரூபாய்க்கு தான் இது எடுத்தேங்கண்ணா.
சரிங்கண்ணா.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எடுத்தேன். இது கறவை பார்த்தீங்கன்னா ஒரு காலையில் ஒரு 6, சாயந்தரம் ஒரு 5, ஒரு 10 11 லிட்டர் வரும். எல்லாமே சென மாடு தான் எடுத்துருக்குங்கண்ணா.
எல்லாம் சென்னைங்க. ஆ ஆ
ஏன்னா அவங்க கொஞ்சம் லாங் போகிறவங்க, அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் 5 நாளில் கண்ணு போடுறோம். அவங்க கிளைமேட்டுக்கு போய் செட் ஆனதுக்கப்புறம் கண்ணு போடும்.
ஆ
அதுக்கு தகுந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி எடுத்துருக்குங்க.
சரிங்க.
எல்லாமே சென மாடு தான்.
எல்லாமே சென்னை மாடு.
10 நாள் 5 நாள் டைம் ஆகும் கண்ணு போடுறதுக்கு. ஆனால் அந்த கர்நாடகா கஸ்டமர் சொல்லியிருந்தேன்னா ராய்ச்சூர் டிஸ்ட்ரிக்ட்னா இவங்களுக்கு ஒரே கஸ்டமருக்கு 9 மாடு வாங்கி கொடுத்துருக்காங்கண்ணா.
சரிங்க. சரி.
பண்ணைக்காரங்கன்னு சொன்னல, அது இவரு தாங்கண்ணா. அவருக்கு வந்து தமிழ் தெரியாதுன்னா கன்னடம் பேசுவார்.
ஆ
நீங்கள் கொஸ்டின் கேளுங்க, நான் அதுக்கு தகுந்த மாதிரி ஆன்சர் நான் கன்னடம் பேசுவேன், அவர் ரிப்ளை பண்ணுவார் உங்களுக்கு.
சரிங்க.
ஓகேவா?
இப்போ கர்நாடகாவில் தான் வந்திருக்கீங்க இல்லையா? இப்போ 9 மாடு வாங்கிறீங்க, எப்படி திருப்தியாக இருக்கா எப்படிங்க?
ತೃಪ್ತಿ,
ಅಣ್ಣ, ನೀವು ನಮ್ಮ ನೋಡಿ ಬಂದಿದೆ, ಇದು 9 ಹಸು ನಿಮ್ಗೆ ಕೊಡಿಸ್ತೀನಿ, ಎಲ್ಲಿ ಆಯಿತು ವಿಶ್ವಾಸ ಕೇಳ್ತಾರಣ್ಣ.
ವಿಶ್ವಾಸ ಇದೆ. ಚೆನ್ನಾಗಿರೋ ಹಸು ಕೊಡಿಸಿದ್ದಾರೆ, ರೇಟು ಕೊಡಿಸಿ ಚೆನ್ನಾಗಿರೋದು ಕೊಡಿಸಿದ್ದಾರೆ.
ஆ ஆ
ಫುಲ್ಲು ವಿಶ್ವಾಸ ಇದೆ. ಇನ್ನೂ ಬರ್ಬೇಕು ಅವ್ರ ಹತ್ರ, ಇನ್ನೂ ಆಕಳ ತಗೋಬೇಕು, ಚೆನ್ನಾಗಿ ಕೊಡಿಸ್ಬೇಕಂತ ಕೇಳ್ಕೊತೀವಿ.
அண்ணா அவர் என்னங்கிறாருன்னா, நம்ம யூடியூப் சேனலை பார்த்து வந்திருக்கிறாருங்கண்ணா.
ஓகே.
இத்தனை பேர் இருக்கும்போதும் நம்ம கொஞ்சம் நல்லா நீட்டாக பேசி எடுத்துறதுனால நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துறோம், நம்மளை சூஸ் பண்ணி வந்திருக்காரு.
பேஜ் அவர் பிடிச்சி வந்திருக்காரு.
அவர் பிடிச்சி வந்திருக்காருங்கண்ணா.
சரி.
நம்மளுக்கு கசகசன்னு பேசுகிற ஆள் இல்லைங்க, கரெக்டாக பண்ணி கொடுத்துருக்குங்க.
ஆ
இன்னும் வந்து மேற்கொண்டு இன்னும் ஒரு 60-70 மாடு தேவைப்படுதுங்கண்ணா.
ஆ
மறுபடியும் ஒரு வாரம் டு ஒரு வாரம் விட்டு கேப் விட்டு வரங்கிறாருங்கண்ணா.
சரிங்க, நன்றிண்ணா.
நன்றி.
Okay, thank you.
ஆனால் ஓவராலாக பார்த்தீங்கன்னா இப்போ கர்நாடகா கஸ்டமருக்கு வாங்கி கொடுத்தா 9 மாடுகளும் அது என்னென்ன குவாலிட்டியில் வாங்கி கொடுத்துருக்கீங்க, என்ன ஸ்டேஜில் இருக்குன்றதை ஒன் பை ஒன்னாக சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஸோ மொத்தமாக இந்த வார சந்தையில் வந்து எத்தனை ஊருக்கு வாங்கி கொடுத்தீங்க, எத்தனை மாடு வரைக்கும் எடுத்தீங்கண்ணா
ஆனால் இந்த வாரம் ஒரு 13 மாடு எடுத்ததுங்க.
மொத்தமாகவே?
மொத்தமாக 13 தான் எடுத்ததுங்க.
சரி.
இன்னும் மற்ற மாடு 4-5 கஸ்டமர் ஒரு வந்திருந்தாங்கன்னா அவங்க மாடு எதுவும் செட் ஆகலை, கிளம்பிட்டாங்க.
ஆ ஆ ஓகே. நீங்கள் வந்து சந்தையில் மாடு சரியாக வரலன்னு சொல்லியிருந்தீங்க.
அடுத்த வாரம் வரன்ட்டு போவோம். ஆமாம், குவாலிட்டியான மாடு கொஞ்சம் கம்மிங்க.
ஆ
நம்ம குவாலிட்டியாக இருந்தால் மட்டும்தான் எடுக்கிறதுங்க.
ஆ
சும்மா ஏனா தானோன்னு வாங்கி கொடுத்துட்டு அங்கே போய் கறவை இல்லைன்னா நமக்கு தான் கூப்பிடுவாங்க.
சரி
அதனால் எடுக்கிறது எடுக்கிறோம், தெளிவாக எடுத்து கொடுத்துறதுங்க.
சரி. நான் வர வாரங்களில் எப்படி வரலாம், எப்படி உங்களுக்கு அப்ரோச் பண்ணலாம், அதை பற்றி சொல்லிடுங்க.
ஆனால் வர வாரங்களில் பார்த்தீங்கன்னா நம்மளது ஈரோடு தாங்கண்ணா வீடு, நம்ம சொந்த ஊர் எல்லாமே ஈரோடு தான்.
ஆ ஆ
நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா எப்போனாலும் ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு நம்மளை கூப்பிட்டீங்கன்னா எப்போனாலும் நம்ம கஸ்டமரை பிக்கப் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஆ
எப்போ வந்தாலும் அவங்களுக்கு மாடு நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பேன்.
ஆ
லோக்கலு மார்க்கெட்டு அவங்களுக்கு எப்படி அவங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துக்கலாங்க. நம்ம ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு எப்போ கூப்பிட்டாலும் ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம பாட்டி போய் மீட் பண்ணிக்கலாங்க.
மாடு வாங்கினா வியாழக்கிழமை வந்துடலாம்.
மாடு வாங்கினா வியாழக்கிழமை வந்துடலாங்கண்ணா. அப்படி வியாழக்கிழமை வர முடியாத பட்சத்துக்கு லோக்கலில் ஷெட்டில் போய் எடுக்கலாம். எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்து கொடுக்கலாங்க.
ம்
அவங்க கிளைமேட் எப்படியோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கறந்து பார்த்து கொடுக்குறனால கறந்து பார்த்து எடுத்து கொடுத்துக்கலாங்க. அவங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா, நன்றி.
சரிங்கண்ணா, நன்றி.